ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my Karupatti channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ பொங்கல் விலாக். எங்கள் லேஅவுட்டில், அதாவது எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து நாங்கள் ஒரு 8 ஃபேமிலியாக சேர்ந்து நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக போச்சு பொங்கல். எல்லார் வீட்டிலேருந்து ஒரு ஒரு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஒரே இடத்துல வச்சு எல்லோரும் ஷேர் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டோம். ஒருத்தவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது அன்னைக்கு. சிட்டி லைஃப்பில் பார்த்தா ஒர்க் ப்ரெஷர், ஸ்கூலுக்கு குழந்தைங்கள இப்படியே தான் ரொட்டீன் லைஃப் போய்கிட்டு இருக்கோம். வில்லேஜ் லைஃப்னால் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் அந்த மாதிரிலாம் வரும். சிட்டி லைஃப்பில் அதெல்லாம் முடியாது. ஆனால் நாங்கள் வந்து அன்றைக்கி சமத்துவ பொங்கல் வச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க, எல்லோரும் விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருந்தது அன்னைக்கு. இந்த மாதிரி ஒரு ஆள் கோலம் போடுறது, நாங்கள் எல்லோரும் சேர்த்து கலர் கொடுத்தோம், ஒருத்தவங்கள மாறி மாறி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வர்றப்ப தான் ஒரு சில விஷயம் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து யூனிட்டியாக பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக போகுது. அந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறப்ப அந்த விஷயம் ரொம்ப அழகாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்னைக்கு.
எங்கள் குரூப்லேயே வந்து தமிழ் தான் வந்து ரொம்ப அழகாக கோலம் போடுவாங்க. இப்போ அவங்க தான் வந்து ஆமாம், இப்போ அவங்க தான் வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ், எங்கள் சேனல் சார்பாக நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க.
நான் நைட்டில இருக்கையில வீடியோ எடுக்க
இப்படி தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தவங்களையும் மாற்றி மாற்றி நாங்கள் ஒருத்தவங்களையும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக போச்சு அன்னைக்கு பொங்கல். எல்லாரும் அன்னைக்கு ட்ரெடிஷ்னல் வியர் தான்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எங்கள் தமிழ் வந்து கோலம் போட்டு ஃபினிஷிங் டச்சிங் கொடுத்துட்டாங்க. விளக்கு கொடுத்து
நாங்க இப்படி கையை வச்சு லெஃப்ட் ரைட்லி தூக்கி போட்டு வந்தோம்.
இல்ல மக்களே, எல்லாரும் சேர்ந்து கலர் கொடுத்தோம். இந்த பிங்க் கலர் நான் கொடுத்தேன். இந்த அப்புறமேட்டு வேற யார் யாரெல்லாம் என்னென்ன கலர் கொடுத்தீங்க? பொங்கல் பாத்தீங்களா?
மஞ்சள் கலர்
மஞ்சள் கலர் கொடுத்தோம். இந்த பிரவுன் கலர், அதுல உள்ள ப்ளூ கலர் நான் கொடுத்தேன். பாத்தீங்களா எங்க இதுல பொங்கல் வந்து பொங்குது.
இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. இதுதான் வந்து எங்களோட ஃபினிஷிங். கோலம் போடுறப்ப இதில் எல்லாரோட சிரிப்பு சந்தோஷம் அந்த கலர் பண்ணுறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து போட்டோம். இப்போ பொங்கல் பானை எல்லாம் வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ ஈவினிங் வந்து நாங்கள் காலையில் தான் பொங்கல் வைக்கணும், பட் நாங்கள் ஈவினிங் தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையுமே இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை, நாங்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு.
தண்ணி
வர புண்டு சூப்பரா இருக்குது. பளிச்சுன்னு.
தண்ணி எடுத்து ஊத்துங்க.
அரிசி தண்ணி எடுத்து ஊத்துங்க. தண்ணி மட்டும் ஊத்திருங்க, அரிசியோட ஊத்திடாதீங்க.
கொஞ்சமா ஊத்துங்க, அப்புறம்
ஊத்துங்க, ஃபுல்லா ஊத்துங்க, நல்லா நிறைய ஊத்தணும்.
நான் போய் எடுத்துட்டு வரேன், தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அரிசி உள்ள
இல்ல இல்ல, இன்னொரு கழுவு கழுவி வச்சிங்களா? ஃபர்ஸ்ட் கழுவு தண்ணி.
அல்ல, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அது இதா இருக்கும்ல. ஏய், இருடா இருடா.
அதான் போதும், விட்டுருங்க அக்கா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அழகாக பட்டு பாவாடை சட்டை, ஒட்டியானெல்லாம் கட்டி நல்லா பூவெல்லாம் வச்சு ஜவுரி வச்சு ரொம்ப அழகாக டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தது. கேர்ள்ஸ் நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா கேரளா சாரியில் இருந்தோம். பூவெல்லாம் வச்சு மல்லிப்பூ வச்சு சாரீ கட்டி ரொம்ப அழகாக அன்றைக்கி ரொம்ப ஜாலியாக போச்சு. எங்களுக்கு குழவை போட தெரியல, அப்புறம் சரியாக கும்மி அடிக்கலாம் தெரியல. இப்போ எனக்கு தெரியும், ஏன்னா நான் திருநெல்வேலி பக்கம். இப்போ எங்கள் ஆச்சி ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த முளைப்பாரி இதெல்லாம் வச்சு கோவில் திருவிழா அப்படின்னா எங்களுக்கு கோயில் கொடை நடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரியெல்லாம் வச்சு நாங்கள் கும்மி அடிப்போம். அதனால் அதில் சில பேர்த்துக்கு பழக்கம் இருந்தது, சில பேர்த்துக்குலாம் அதில் தெரியல கும்மி அடிக்கிறது. இப்போ நாங்கள் ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் என்ஜாய் பண்ணி அந்த இதை நாங்கள் வந்து ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. பொங்கல்னாலே ஹாப்பி தானே, அதில் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறப்ப இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்னைக்கு.
தெரியுதா? பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
போட்டதுக்கு அப்புறம் பொங்கி வரும்ல.
அங்க பாருங்க. ஆ. அரிசி போடுங்க.
அம்மா எப்படி வேணாலும் போடுங்க நீங்க.
இல்லதான் போடுங்க. இனியா சொல்லுடா.
ஆ,
பொங்கல். ஆ போடுங்கம்மா.
போடுங்கம்மா. எல்லாம் கொலை.
எங்களுக்கு வந்து குழவை போட தெரியல, ஊழ விட்டுட்டு இருந்தோம் குழவை போட சொன்னால் நாங்கள் எல்லாரும். குழவை போடுறதுக்கெல்லாம் கற்றுக்கணும் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயத்தெல்லாம். அதெல்லாம் தெரியல. எங்கள் அம்மா எங்கள் ஆச்சிலாம் போடுவாங்க, எனக்கெல்லாம் குழவை போட வரலை.
உள்ள போ, அக்கலா அக்கலா உள்ள இருக்கான் பாரு, உள்ள போ. போ, சூரியன் போ.
அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பொங்கல் பானையை சுற்றி நாங்கள் வந்து கும்மி அடித்தோம். இப்படி தான் வந்து அன்றைக்கி போச்சு. ரொம்ப செலப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 8 ஃபேமிலி தான் சேர்ந்துருந்தோம். ஆனால் எங்களுக்கு அன்றைக்கி பார்த்திங்கன்னா கலகலன்னு சிரிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து செலப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி நீங்களும் வந்து சிட்டி லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது குழந்தைங்களும் அதில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களும் எங்கே போவாங்க எங்கே வருவாங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். அவங்களுக்கு வந்து ரொட்டீன் லைஃப் பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இதிலே தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம தான் சின்ன சின்னதாக நம்மளே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணோம். இப்படி தான் நாங்கள் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணோம். இப்போ பொங்கல் இந்த மாதிரி ஹோலி ஃபெஸ்டிவல் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அப்புறம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம் கும்மி அடிக்கிறதுக்கு. அழகாக அடிச்சிட்டு இருந்ததுங்க குழந்தைங்க.
அடி அடி
எங்களோட பொங்கல் நல்லபடியாக போச்சு. இப்படி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் ஜாலியாக. இதுக்கப்புறம் பொங்கல் எல்லாருக்கும் சர்வ் பண்ணிவிட்டு சாப்பாடு ஒரு ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாருக்கும் பரிமாறி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த பொங்கல் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சமத்துவ பொங்கல் vlog. கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. என்னோட வந்து ஃபர்தர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் vlog வரும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்படி தான் எங்களோட பொங்கல் vlog போச்சு. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி விபூதி வச்சுக்கிட்டோம். ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க.